Tiruvallur அருகே கொசஸ்தலை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஏற்படும் போதெல்லாம் மடத்துக்குப்பம் குப்பம் கண்டிகை இடையிலான தரைப்பாலம் துண்டிக்கப்பட்டு மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
திருவள்ளூர் மாவட்டம் ராமன்கோவில் ஊராட்சிக்கு உட்பட்ட மடத்துக்குப்பம் குப்பம் கண்டிகை இடையே கொசஸ்தலை ஆறு பாய்கிறது. பருவமழை காலங்களில் பாலாற்றில் நீர்வரத்து அதிகரித்து ராணிப்பேட்டை மாவட்டம் காவிரிப்பாக்கம் ஏரி நிரம்பி கொசஸ்தலை ஆற்றுக்கு உபரி நீர் திறக்கப்படுவது வழக்கம். அதேபோன்று கல்லாற்றில் பாய்ந்து ஓடிய நீர் கேசாவரம் அணைக்கட்டு நிரம்பும் போதும் கொசஸ்தலை ஆற்றுக்கு உபரி நீர் திறக்கப்படுவது வழக்கம். இதனால் ஆற்றின் வழித்தடமான குப்பம் கண்டிகை மடத்துக்குப்பம் இடையே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அக்கரக்குப்பம், செஞ்சிப்பணப்பாக்கம், மணவூர், மேல்விளாக்கம், களியனூர், ஜாகீர்மங்கலம், தொழுதாவூர், எல்விபுரம், மருதுவள்ளிபுரம், ராஜபத்மபுரம், பழையனூர், பொன்னாங்குளம், பகசாலை உள்ளிட்ட இருபது கிராமங்கள் துண்டிக்கப்பட்டு மக்கள் வீட்டில் முடங்கும் நிலை இருந்து வந்தது. இதனால் மடத்துக்குப்பம் குப்பம் கண்டிகை இடையே ஆற்றின் குறுக்கே பல ஆண்டுகளுக்கு முன்பு அரசு தற்காலிக தரைப்பாலம் அமைத்து கொடுத்தது. வருட வருடம் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது தரைப்பாலம் நீரில் மூழ்குவதால் அப்பகுதி மக்கள் இருபத்தைந்து கிலோமீட்டர் சுற்றி செல்லும் நிலை நீடித்து வருகிறது. சில மாதங்களுக்கு முன்பு பெய்த பெஞ்சல் புயல் கனமழையின் காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் குப்பம் கண்டிகை மடத்துக்குப்பம் இடையிலான தரைப்பாலம் துண்டிக்கப்பட்டது. விவசாயத்தையும் பால் தொழிலையும் நம்பியிருந்த கிராம மக்கள் தரைப்பாலம் துண்டிக்கப்பட்டதால் வாழ்வாதாரமின்றி பாதிக்கப்பட்டனர். விவசாய இடுபொருட்கள் கொண்டு செல்லவும் உடல்நிலை பாதிக்கப்பட்ட நபர்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லவும் இருபத்தைந்து கிலோமீட்டர் சுற்றி செல்லும் அவல நிலை ஏற்பட்டது. தரைப்பாலம் துண்டிக்கப்பட்டு வெள்ள நீர் செல்லும் போதெல்லாம் ஆபத்தை உணராத பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் பாலத்தை கடந்து செல்வதும், பால் தொழிலை மட்டும் நம்பி வாழ்ந்து வரும் விவசாயிகள் சிலர் கால்நடைகளை ஆற்றில் இறக்கி ஆபத்தான நிலையில் மேய்ச்சலுக்காக ஆற்றின் மறுகரையை அடையும் அவலமும் நீடித்து வருவதாக குமுறுகின்றனர் குப்பம் கண்டிகை மக்கள். ஆற்றை கடக்க முயலும் நபர்கள் உயிரிழப்பது வருடா வருடம் தொடர்கதையாகி வரும் நிலையில் இதுவரை ஆற்றை கடக்க முயன்ற நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர் என்பதுதான் சோகம். சேதமடையும் தரைப்பாலத்தை ஆற்றில் நீர் வற்றிய பின்னர் பல லட்சம் செலவு செய்து தற்காலிகமாக மணல் மூட்டைகளை அடுக்கியும் மதகுகள் வைத்தும் செப்பனிடும் பணிகள் மட்டுமே செய்யப்பட்டு வருவதாகவும், அத்தகைய நிலையை போக்க விளம்பர திமுக அரசு அப்பகுதியில் உயர்மட்ட மேம்பாலம் அமைத்து தர வேண்டும் என்பதே மடத்துக்குப்பம் குப்பம் கண்டிகை பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.